எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய பலன் உங்களை நிரப்புகிறது. பலவீனனாக இருக்கிறேன், முன்னே செல்ல பலன் இல்லை, என்ன பேசுவதென்று தெரியவில்லை, என்ன சொல்வது என்று தெரியவில்லை, எப்படி செய்வதென்று தெரியவில்லை, எப்படி இந்த காரியத்தை சமாளிப்பது என்று தெரியவில்லை என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உனக்கு பலன். கர்த்தர் எனக்கு பலனானவர். நிச்சயமாகவே உங்களை பலப்படுத்தி, உங்களை ஸ்திரப்படுத்தி, உங்களை சீர்படுத்தி, உங்களை நிலைநிறுத்துவார். நிறைவான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அதற்கு கர்த்தர் உங்களோடு பேசுவார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். தைரியமாயிருங்கள். இந்த நாளிலும் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்படும் வசனம் ஆமோஸ் மூன்று ஏழு. கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். ஆண்டவர் அவருடைய ஊழியக்காரர், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு அவரோடு சமமான நிலையை கொடுக்கிறார். சர்வ வல்லமுள்ள இறைவன் எபிரேயர் நான்கு மூன்றின் படி உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே எல்லாவற்றையும் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் உருவாக்கும் முன்னதாகவே பூமியிலே அண்ட சராசரத்திலே என்னென்ன உருவாக்கப்பட வேண்டும், அவைகள் எப்படி செயல்பட வேண்டும், ஒவ்வொரு காலமும் எப்படி நிர்ணயிக்கப்பட வேண்டும், ஒவ்வொரு காலகட்டத்தில் என்னென்ன காரியங்கள் நடைபெற வேண்டும், யார் மூலமாக எது நடைபெற வேண்டும், அதன் விளைவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆண்டவரானால் எல்லாம் நன்மைக்கு எதுவாகவே தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடைபெறும்படியாக தீர்மானம் பண்ணி வைத்திருந்தார். ஆனால் பொல்லாத பிசாசு மனிதனை பாவம் செய்ய வைத்து தீமை செய்யும்படியாக அவனை வழி நடத்தினான். ஆகவேதான் மனிதன் செய்யும் தீங்கின் நிமித்தம் ஆண்டவருடைய நன்மையான ஈவுகள் ஜனங்களுக்கு, உலகத்திற்கு, பூமிக்கு வராமல் போகிறது. அது தடையாக நிற்கிறது. இந்த நிலைமையில்தான் சர்வ வல்லவருடைய தீர்மானம் எல்லாம் பூமியிலே நிறைவேற வேண்டும், அதற்கு பலி செலுத்தப்பட வேண்டும் என்ற நிலைமையில் எல்லாம் வல்ல இறைவனே இயேசு என்ற பெயரிலே மனித ரூபத்தை எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். மனிதனுடைய வாழ்க்கையின் காரியங்களை அவரே அறிந்து கொண்டார்.
மனிதன் செய்யும் தீங்கு, மனிதனுடைய பாடுகள், மனிதனுடைய இழப்புகள், நோய்கள், ஏன் மரணம், இவைகளை எல்லாம் அவர் கடந்து சென்று அவைகள் அனைத்திற்காகவும் தமது சரீரத்தையே பலியாக ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் இறைவன் அவர்களுக்காக உருவாக்கி வைத்திருக்கும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கும்படியாக ஒரு வழியை ஏற்படுத்தினார். அதற்கு ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் சிலுவையில் என்னையே பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உன்மேல் வருவதற்காக நீ உன்னையே பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டியதில்லை. உன்னை என்னிடம் அர்ப்பணி. இயேசுவின் பிள்ளையாக உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. அப்பொழுது இறைவன் உனக்கு வைத்திருக்கும் சகல நன்மையும் உனக்கு வரும்படியாக நான் உனக்கு வழி செய்வேன் என்று உன் இருதயத்தை எனக்கு திறந்து கொடு. நான் உள்ளே வருவேன். நான் வரும்பொழுது உன்னோடு போஜனம் பண்ணுவேன். உனக்கு விருந்தை ஆயத்தம் பண்ணி உன் மீது என் அன்பை ஊற்றி உனக்கு உரிய சகல பாக்கியங்களையும் நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அவரை அறிந்து கொள்வதற்கு, அவரை உணர்ந்து கொள்வதற்கு இயேசுவின் ஆவியானவர் நமக்குள் வந்து தங்குகிறார். அவர் இறைவனோடு இயேசுவோடு நம்மை இணைக்கிறார். இயேசுவுக்குரியவர்களாக பரிசுத்தமாய் வாழ வைக்கிறார். அதோடு கூட பிதாவாகிய தேவன் வைத்திருக்கும் சகல நன்மையும் அனுபவிக்க வைத்திருக்கிறார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. அதற்கு ஒரே வழி, இயேசுவினிடம் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். அவருடைய ஆவியானவரால் நிரம்பும்படியாக அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். எப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு தீர்மானம் பண்ணி வைத்திருக்கும் சகல காரியங்களையும் நீங்கள் அறிய முடியும். அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழு கூறுகிறது, மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவன் என்னென்ன பாக்கியங்களை வைத்திருக்கிறாரோ அதை அறிந்து கொண்டு தீர்க்க தரிசனமாக உரைப்பார்கள். அதை உரைப்பது மட்டுமல்ல, அதை அனுபவிப்பார்கள். இன்றும் உங்களை ஆண்டவர் தமது ஆவியினால் நிரப்பி தீர்க்கதரிசிகளாக மாற்ற விரும்புகிறார். உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் அறிவிப்பீர்கள், அதை பெற்றுக்கொள்வீர்கள். அதோடு கூட மற்றவர்களுக்கு உரிய ஆசீர்வாதத்தையும் தீர்க்க தரிசனமாக அறிவிப்பீர்கள் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால். அதோடு கூட உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் அறிவிப்பீர்கள் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால். அது நிறைவேறும். கர்த்தருடைய தீர்மானம் நிறைவேறும். அப்படித்தான் ஆண்டவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடத்திலே நான் சீனாவை குறித்து, ரஷ்யாவை குறித்து, மத்திய கிழக்கு நாடுகளை குறித்து, இஸ்ரவேலை குறித்து, இன்னும் ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா நாடுகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தேன். எப்படி இவைகளில் எல்லாம் காரியங்கள் நடைபெறும் என்று ஆண்டவர் எனக்கு காண்பித்ததை தீர்க்க தரிசனமாக அறிவித்தேன்.
இன்று அவைகளெல்லாம் நிறைவேறுவதை இதுவரைக்கும் கண்டோம், நடந்து கொண்டிருப்பதையும் பார்த்து வருகிறோம். இன்னும் வரப்போகும் காரியங்களையும் அறிவித்திருக்கிறேன். அதை பார்ப்போம். ஆண்டவருடைய எந்த கிரியைகள் நடைபெற வேண்டும் என்றும் ஜெபம் பண்ணுவோம். சீனாவுக்குள்ளும் கொள்ளை நோய் பரவும். தேசம் எங்கும் நோய் பரவும் போது யாரும் உதவி செய்ய முடியாத நிலையில்
பின்வரும் தீர்க்கதரிசன வெளிப்பாட்டின் வீடியோ இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை மாதத்தில் பதிவு செய்யப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் மாதத்தில் இயேசு அழைக்கிறார் இதழிலும் வெளியிடப்பட்டது.
ஆண்டவர் சீனா தேசத்தை எனக்கு காண்பித்து அதை குறித்து பேசினார். கிழக்கு பகுதி மட்டுமல்ல, சீனாவுக்குள்ளும் கொள்ளை நோய் பரவும்.
பல உயிர்களை பறிக்கக்கூடிய புதிய வைரஸ் மிகவும் வேகமாக பரவி வருவதாக சீன அதிபர் ஷி ஜின்பிங் எச்சரித்துள்ளார். இந்த நாடு கடுமையான சூழலை சந்தித்து வருவதாக மூத்த அதிகாரிகளிடம் தெரிவித்தார். சீன நகரமான வுஹானில் பரவத் தொடங்கிய புதிய வைரஸால் இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தேசம் எங்கும் நோய் பரவும் போது என்னுடைய சுகமளிக்கும் பிரசன்னம் சீன தேசம் எங்கும் பாய்ந்து செல்லும். ஆண்டவர் எனக்கு இப்படி சொன்னார். அடுத்து நான் ரஷ்யாவுக்கு கடந்து செல்வேன், என்னுடைய வசனத்தை அவர்களுக்கு போதிப்பேன். ரஷ்யா தேசம் எங்கும் என்னுடைய வார்த்தை பரவும். சட்ட விரோத கும்பலால், மாஃபியா என்று அழைக்கப்படும் கும்பலால் அந்த தேசம் கட்டுப்படுத்தப்படும் நாட்கள் முடிவுக்கு வரும். அடுத்தபடியாக ஆண்டவருடைய கண்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்வதை என் ஆவியில் கண்டேன். அங்கு மத்திய கிழக்கு நாடுகளில் ஆண்டவர் முக்கியமாக பெண்கள் மீது தமது பரிசுத்த ஆவியானவரை ஊற்றப் போகிறார். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு தெளிவாக ஆண்டவர் பேசியிருக்கிறார் பாருங்கள். உங்களுக்கும் அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவரே, என்னையும் ஒரு தீர்க்கதரிசியாக மாற்றும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய ஆவியினால் நிரம்புங்கள். நீங்கள் இயேசுவின் பிரதிநிதியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஏதோ வேலை செய்கிறோம், குடும்பம் நடத்துகிறோம், வீடு கட்டுகிறோம், நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம், பரலோகம் போயிடுவோம் என்பதல்ல. ஆண்டவர் பரலோகம் போகும்பொழுது கேட்பார், என் சித்தத்தை நிறைவேற்றினாயா? என் தீர்மானத்தை நீ அறிந்து கொண்டு அதன்படி நடந்தாயா? என் தீர்மானத்தின்படி மற்றவர்களுக்கு பாக்கியத்தை கொண்டு வந்தாயா? என் தீர்மானத்திற்கு ஏற்றபடி உலகத்தை என்னுடைய வருகைக்கு ஆயத்தம் பண்ணினாயா என்று கேட்பார். அப்பா, எனக்கு இந்த கிருபையை தாரும் என்று கேட்பீர்களா? அவருடைய ஆவியினால் இப்பொழுது உங்களை நிரப்புவார். ஏசப்பா, உமது பரிசுத்த ஆவியானவரால் உமது பிள்ளையை நிரப்பு சுவாமி, வரங்களினால் நிரப்பு சுவாமி. உமது தீர்க்க தரிசன வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில்.
உமது வெளிப்பாடுகள் நிறைவேறட்டும். நீர் எனக்கு சொன்னதையெல்லாம் இதுவரைக்கும் செய்து வந்திருக்கிறீர், இனி வரும் நாட்களிலும் செய்வீர். ஆனால் அதை தொடர்ந்து வரும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை உலகம் இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவதை நாங்கள் காண கிருபை தாரும் அப்பா. இன்றிலிருந்து ஆவிக்குரிய மழையை ஊற்றும், ஆசீர்வாத மழையை ஊற்றும், உமது பிள்ளைகள் மீதும் ஊற்றும் இயேசுப்பா, ஊற்றும். வல்லமையான தீர்க்கதரிசிகளாக உபயோகப்படுத்தும், வல்லமையான தீர்க்கதரிசன ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலுக்கு. இன்னும் நோட்டிஃபிகேஷன் அழுத்துங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தொடர்ந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. God bless you richly.